அப்படிங்கிறது அடுத்த கெட்ட செய்தி. இந்த கூத்து இவங்க பொழப்பே நாறுது, சிரிக்குது, ஊர் பூரா காரி துப்புறாங்க. இதில் stalin என்ன பண்ணுறாரு? ரவி, கவர்னர் ரவியா கெட் அவுட் ரவியா, உங்களை பூரா தமிழ்நாடை விட்டே கெட் அவுட் பண்ணணும். அயோக்கியர்களும் அநியாயம் பண்ணுறவங்களும் உட்காந்துக்கிட்டு ஆட்சி பொறுப்பில் இருந்துக்கிட்டு விலை மாது கதையை விவரமாக பேசுகிறீங்க. பாவம் மாற்றுத்திறனாளிகளை நொண்டி குண் கூணு குருடுங்கிறீங்க. உங்களை தான் முத விரட்டணும். இல்லை கவர்னரை கெட் அவுட் ரவியான். அது கருத்து படம் எப்படி போடுறாங்க? இந்த நீதிமன்ற நீதிபதியெல்லாம் தலையில் கொட்டுறாங்களாம். உங்கள் தலையில் கொட்டுனதுக்கு கணக்கு எத்தனை கணக்கு இருக்குது தெரியுமா? நீதிமன்றம் இப்போவே சொன்னாங்க, நீதிமன்றம் ஆயிரம் கோடி இதில் கோர்ட்டை மதிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னாங்க. அதை போட்ட குட்டு, உங்களுக்கு போட்ட குட்டு ஞாபகத்துக்கு வருதா? உச்ச நீதிமன்றத்தில் மா மாநிலம் விட்டு மாநிலம் வரணும் ஆயிரம் கோடிக்கு இதில் மாநிலம் விட்டு மாநிலம் வழக்க மாற்றணும்னு சொல்லும்போது அதெல்லாம் பரவாயில்ல, நீ முதல்ல ஹைகோர்ட்லேயே போய் பார்த்துக்கணும். அவங்க ஒரு குட்டு கொட்டானாங்களே, அந்த குட்டு உங்களுக்கு தெரியலையா? கெட் அவுட் ரவினா இப்போ நீங்கள் கெட் அவுட் stalin னு இவங்க போஸ்டர் ஒட்டலாம்ல. எவ்வளோ அசிங்கப்பட்டீங்க செந்தில் பாலாஜி விஷயத்தில், எவ்வளோ அசிங்கப்பட்டீங்க. அவரை காப்பாற்றணும்னு என்னென்ன நாடகம் போட்டீங்க. திரும்பி செந்தில் பாலாஜியை உள்ளே வச்சு நீதிமன்றம் குட்டுச்ச உங்களில் stalin நீங்கள் வாங்கின அந்த குட்டு ஞாபகத்துக்கு இல்லையா? நீங்கள் வாங்கின குட்டுக்கள்லாம் நிறையா இருக்குது. அப்படின்னா நீங்கள் எத்தனையோ தடவை கெட் அவுட் ஆகிருக்கணும் தமிழ்நாடு விட்டு. ஓ நல்ல மனுஷன் ரவியை போயிட்டு கெட் அவுட்டான். பொறுத்திருந்து பாருங்கள், நீங்கள் இதாக இருக்கலாம் வேந்தரா, உங்களுக்கு பவரே இல்லாத அதிகாரமே இல்லாத வேந்தராக உங்களை வைக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்கள். கடைசியாக கெட் அவுட்டை கடைசியாக சொல்லுங்கள், யார் வந்து பாதிக்க போகிறாங்க அப்படிங்கிறத கடைசியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கெட் அவுட் சொல்லுங்கள் அப்படிங்கிறத stalin உக்கு செய்தியாக தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறோம். அடுத்தது விஜய். அவர் ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டார் விஜய். யார் அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, புத்திமதி யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதாவது அரசியல் அரங்கில் அரசியல் ஆடுகளமெல்லாம் அவர் பார்த்தா அவர் கொஞ்சமாச்சும் இது வரும், வரலை. எப்படின்னா மாநாடுன்னு வைப்பான் அரசியல்வாதி. மாநாடு எப்போ வைப்பான்னா கட்சி தொண்டர்களுக்காக நடத்துவது தான் மாநாடு. ஆனால் பொதுக்குழு கூட்டம்னு வைப்பான். வெறும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு தான் மாநாடு, இது கூட்டம் வைப்பான். பொது அதுக்கு பேர் பொதுக்குழு மாநாடு இல்லை, பொதுக்குழு கூட்டம். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஐயாயிரம் பேர் தான் இருப்பான். அவனுக்கு போய் மாநாடு, மாநாடு லட்சக்கணக்கான பேருக்கு வைப்பது மாநாடு. இவனுக்கு பொதுக்குழு கூட்டுவது ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு. பெரிய கட்சினா நாலாயிரம் ஐயாயிரம், மற்ற கட்சினா கம்மி. செயற்குழு அதை விட கம்மி, அதில் பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் முந்நூறு பேர் இருப்பான். அதுக்கு தனி கூட்டம். செயற்குழு மாநாடுன்னு வைக்க முடியாது, வைக்கக்கூடாது.
இவர் அதுக்கு அடுத்தது பூத்து கமிட்டி உறுப்பினர்கள் மாநாடு, கேலி கூத்து. அரசியல் அரிச்சுவடி கூட தெரியாது. புத்தி சொல்கிறவனுக்காச்சும் அரசியல் அரிச்சுவடி தெரிஞ்சிருக்க வேணாம். யார் இந்த ஆதவர்ஜுன் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாரா, அறிவுரை சொன்னாரா? விஜய் கூட வச்சிருக்கிற எல்லாச்சும் விவரமான ஆள் வைங்க. பூத்து கமிட்டி உறுப்பினர்கள் எப்படி வைக்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? பூத்து கமிட்டி உறுப்பினர்களுக்கு கூட்டம் தான் வைக்கணும். அதுவும் கூட்டம் எப்படி வைக்கணும்? பாராளுமன்ற தொகுதி வாரியாக வைப்பாங்க. முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதி. ராமநாதபுரம்னு முதல்ல எடுத்தாங்கன்னா ராமநாதபுரத்தில் அஞ்சு தொகுதி இருக்குது. பரமக்குடி இருக்குது, முதுகுளத்தூர் இருக்குது, ராமநாதபுரம் இருக்குது, இது மாதிரி ஐந்து தொகுதிகள் இருக்குது. அந்த ஐந்து தொகுதியில் இருக்கும் பூத் உறுப்பினர்களை மட்டும் கூட்டம் நடத்தணும். அவங்ககிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசணும். மொத்தம் இரநூறு பூத்துப்பா, எந்தெந்த பூத்து யார் யார், அவங்க பேர் கம்ப்யூட்டரைஸ் பண்ணணும், எத்தனை பேர் இருக்கீங்க, உங்கள் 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 உங்களுடைய பூத்தில் எத்தனை இது வருது, உங்கள் உங்கள் தொகுதியில் எத்தனை பூத்து வருது, ஒவ்வொரு பூத்துக்கும் என்ன வேலை செஞ்சுருக்கீங்க, இது இப்படி தான் கேட்கணும். அதை கூட்டமாக நடத்தணும். அதை மாநாடாக நடத்துகிறாரு. மாநாடுனா கூட்டத்தோட கூட்டமாக வந்து போவான், வந்தவன் யாருன்னு இவருக்கு தெரியாது, எந்த பூத்துக்கு யார் பொறுப்புங்கிறதும் தெரியாது. ஆக கூத்தடித்து கொண்டிருக்கிறார் விஜய். விஜய்க்கு சொல்கிறேன், கூட்டம் வேறு மாநாடு வேறு. எதுக்கு கூட்டம் நடத்தணும், எதுக்கு மாநாடு நடத்தணும்னு முத புரிஞ்சுக்கங்க. நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் கட்சியை ஒழுங்காக நடத்துங்க. அதுவரை உங்கள் காமெடி அரசியலை பண்ணாதீங்க. அரசியலில் நீங்கள் கத்துக்குட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். அப்பப்போ இந்த மாதிரி காமெடி பண்ணாதீங்க அப்படிங்கிறத விஜய்க்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை.